பெரியவர்களே, தாய்மார்களே, முப்பத்தி மூன்றாவது ஆண்டுல மிகச் சிறப்பாக நம்முடைய விநாயக பெருமானுக்கு மரியாதை அளித்து கிராமத்திலிருந்து பேட்டையிலிருந்து இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, மிக பெரிய ஒற்றுமையோடு கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக முத்துப்பேட்டை என்கின்ற ஒரு அடையாளம் தமிழகத்துல இந்து ஒற்றுமைக்கான ஒரு அடையாளம். முத்துப்பேட்டை என்கின்ற வார்த்தை கேட்கும் பொழுது எப்படி முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக கட்டுக்கோப்பாக ஒற்றுமை குறையாமல் இந்த பகுதியில ஜாதி மதமெல்லாம் இங்க இல்லைங்க, கிராமம் நகரம் என்பது இல்லை, பணக்காரன் ஏழை என்பது இல்லை, எல்லோருமே இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழால ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக விநாயக பெருமானை இங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து சென்று அவரை கரைப்பது வரை மிக ஒற்றுமையாக இருந்து இந்து தர்மம் என்னவென்றால் எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய தர்மம் என்பதை எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பு மேடையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மண் ஸ்ருதி நூறு சதவீதம் மேனுவல் ஆர்கெஸ்ட்ரா அவர்கள்லாம் இங்க வந்து இவ்வளவு நேரம் உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில நமக்காக கடினமாக இவ்வளவு நேரமாக இசையமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் சார்பாக ஐயா அவர்களுக்கு அண்ணா ஒரு ஷால் போடுங்க அண்ணா, ஐயாவுக்கு எல்லாத்தையும் கௌரவிக்க ஐயாவுக்கு கௌரவம் பண்ணிருங்கண்ணே. ஒரு ஆ மாலை கொண்டு வாங்கண்ணே, ஒரு ஐயாவுக்கு போட்டுரு. ஆ அண்ணா நீங்களே போடுங்க. வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் அண்ணா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அருமை சொந்தங்களே, இந்த முத்துப்பேட்டை வெற்றி விநாயகர் ஊர்வலம் இந்து முன்னணி அவர்கள் ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வுக்கு விழா குழுவினராக பொறுப்பேற்று டெல்டா பகுதியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டவர். கருப்பு என்கின்ற பெயர் இந்த பகுதியில இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், இந்த பகுதியில நம்முடைய இரும்பு கோட்டையாக இந்த பகுதியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அற்புதமான ஒரு பேச்சாளர், நம்ம எல்லாம் எப்பொழுதும் கூட மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர், சித்தாந்தவாதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் பேட்டை சிவா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் அவர்கள், இந்த இந்து முன்னணி இந்த பகுதியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் சிவராமன் அவர்கள், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் குமரவேல் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்கள், முன்னாள் ஒன்றிய தலைவர் அண்ணன் அன்பழகன் அவர்கள், முன்னாள் மாவட்ட இளைஞரணி செயலாளர் தம்பிக்கோட்டை கண்ணன் அவர்கள், கல்லடி கொள்ளையிலிருந்து அண்ணன் கோபி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் முருகானந்தம் பேட்டை அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மிக முக்கியமாக என்னோடு இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் வி கே செல்வம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல செம்படுவன் காடு பேட்டை அதனுடைய வரவேற்பு குழுவினுடைய தீ கிழக்காடனுடைய வரவேற்பு குழுவினுடைய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில ஒரு இந்து அவர்கள் இறந்த பிறகு ஒரு இந்து சொந்தத்தினுடைய உடலை எடுத்து செல்வதற்கு கூட, ஈமக்காரியங்கள் செய்வதற்கு கூட பேட்டைக்குள்ள போறதுக்கு பிரச்சனை இருந்தது. அதையெல்லாம் உடைத்து இன்னைக்கு எங்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாம் ஒற்றுமையாக ஒரு எழுச்சியோடு முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இங்கே விநாயகர் சதுர்த்தியினுடைய வெற்றி விநாயகருடைய ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா சொன்னாங்க, ஒரு பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒரு விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து சென்று அந்த விநாயக பெருமானை நாம ஊர்ல இருக்கக்கூடிய பொது இடத்துல கரைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அப்பெல்லாம் ஒரு விநாயகர் இரண்டு விநாயகர் எடுத்து செல்வதற்கே பெரிய பிரச்சனை. இதே பேட்டையில ஒரு விநாயகர் ஆரம்பித்து இன்னைக்கு பத்தொன்பது விநாயகர் இத்தனை ஆண்டு காலமாக கம்பீரமாக ஒற்றுமையாக எடுத்து செல்லுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம். நான் நிறைய பேர்த்த பார்த்தேன், நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறேன், நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்கிற எல்லோருமே வெற்றி விநாயகர் ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்லாத பெரிய சிறப்பு, பெரும் சிறப்பு முத்துப்பேட்டைக்கு. ஏன்னாங்க ஐயா, இந்தியாவுக்கு வெளியே நாம சில நேரம் போகும் பொழுது இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்களை அயல் நாட்டுல பல இடத்துல நான் பார்த்திருக்கிறேன். சிங்கப்பூர்ல மிக அதிகமாக, லண்டன்ல மிக அதிகமாக இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு பெயர் போனவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்கள். நிறைய இடத்துல ஹோட்டல்ல, வேற வேற இடத்துல, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல, எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க. என்னுடைய ஆசையெல்லாம் வெளியே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி வெற்றி விநாயகர் ஊர்வலத்திற்கு ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் வர முடிகிறதோ, இந்த பகுதியில தொழில் வளர்ச்சி பெருக்கி பெருக்கப்பட்டவுடன் நிச்சயமாக இளைஞர்கள்லாம் இங்க வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவுங்க, என்னுடைய ஆசை. நிச்சயமாக ஒரு நாள் அது நடக்கும். அப்படிப்பட்ட கடினமாக உழைக்கக்கூடிய இளைஞர்கள் நம் ஊருக்கு வந்து கடினமாக உழைத்து இந்த பகுதியும் முன்னேறணும், அவங்களும் முன்னேறணும். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அதற்கு துணை நிற்கணும். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இந்த பகுதி, இந்த முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர் பாருங்க, ஸ்ரீராம பெருமானுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதி. எங்கேயும் கூட தமிழகத்துல, இந்தியாவுல எந்த ஒரு பகுதியும் இவன் இவ்வளவு நெருக்கமாக ஸ்ரீராம பெருமானை கொண்டாட முடியாது. ஸ்ரீராம பெருமான் வனவாசத்தில் இருந்த பொழுதும் சரி, சீதா பிராட்டியை அங்கிருந்து இலங்கைக்கு, இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அங்கிருந்து திரும்ப கூட்டிக் கொண்டு வருவதற்காக ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து வேள்வியோடு சென்ற பொழுதும் சரி, இந்த முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க. இன்னைக்கு கோவிலூர் என்கின்ற பகுதியை நாம் அழைக்கின்றோம். இது திரு உசத்தான மந்திரபுரீஸ்வரர் ஆலயமா இருக்கு. ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து ராமசேது ராமசேதுவை கட்டி இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்து மந்திர உபசேதம் இங்கதான் வாங்குறாருங்க ஐயா. உசாவி என்பது அவருடைய காதுல கேட்ட மந்திர உபசேதம். அது கூட இந்த பகுதியில் இன்றியமையாம ராமரோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்து எழுச்சிக்கு மிக அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இங்க இருக்கக்கூடிய உசத்தான மந்திரபுரீஸ்வரர் ஆலயம். அடுத்து பாருங்க, ஸ்ரீராம பெருமான் இருக்கக்கூடிய ஜாம்பவான் பேரு கொண்ட ஜாம்பவான் ஓடை கிராமம், அதுவும் இங்கே இருக்குதுங்க ஐயா. அதுவும் வந்து ராமாயணத்துக்கு மிக நெருக்கமாக தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸ்ரீராமருக்கு துணையாக சென்ற கழுகு உருவம் கொண்ட ஜடாயு முனிவர் அவருடைய பெயர்ல கழுவன்காடு என்கின்ற பகுதியும் இங்கதான் இருக்கு. எவ்வளவு பெரிய ஒரு தனிச்சிறப்பு பாருங்க. ஸ்ரீராம ஸ்ரீராமர் அவர்கள் ஸ்ரீ ராமசேது பாலம் கட்டுவதற்கு முன்பாக இங்கே வந்து விநாயக பெருமானை தரிசனம் செய்கிறார். கற்பகநாதர், கற்ப விநாயகர் ரெண்டு பேர்த்தையும் தரிசனம் பண்றாங்க. அந்த கற்பகநாதர் குலம் கிராமம் இருப்பதும் இந்த பகுதி. ஸ்ரீராமர் இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு நின்று கொண்டிருந்த கோடியாக்கரை பகுதி. இங்க பாருங்க, இந்தியால எங்கேயுமே ஸ்ரீராமர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஆறு பகுதிகள் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள முத்துப்பேட்டையை சுற்றி இருக்கு. அது இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய அடையாளம், இந்துக்களுடைய பெருமை, இந்துக்களுடைய எழுச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதே நேரத்தில் நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இங்கே பார்க்கும் பொழுது முத்துப்பேட்டை என்று சொன்னாலே ஒரு டிஐஜி தலைமையில ஒரு பந்தோபஸ்துங்க, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவல்துறை நண்பர்கள் அவங்க இத்தனை பேர் நிற்கிறாங்க. நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், நான் அரசியல் பேசலைங்க ஐயா, ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். எதற்காக இந்த நிலைமையை யார் கொண்டு வந்து விட்டாங்க? யார் யார் இதை ஏற்படுத்தினார்? இன்னைக்கு மிக அமைதியாக நடக்க வேண்டிய ஒரு ஊர்வலம், எல்லோரும் கட்டுக்கோப்பாக சகோதர சகோதரிகளாக இந்து சொந்தங்கள் எல்லாம் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது இத்தனை காலகட்டம் வேறு வேறு ஆட்சியாளர்கள் அவங்களே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி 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 மதத்தை சண்டை போட வைத்து வைத்து ஒரு மதத்திற்கு சார்பாக ஆட்சியை கொண்டு போய் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு முத்துப்பேட்டை விநாயகர் ஊர்வலம் என்று சொன்னாலே தமிழகத்துல எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஊர்வலம் அது. எல்லோரும் திரும்பி முத்துப்பேட்டை அன்னைக்கு பார்ப்பாங்க. காவல்துறைக்கு அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு பீதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அன்னைக்கு விநாயகர் ஊர்வலத்துக்கு எவ்வளவு பிரச்சனைகள், விநாயகர் செய்யற இடத்துல பிரச்சனை, விநாயகர் விற்கிற இடத்துல பிரச்சனை, விநாயகர் வாங்குனீங்கன்னா பிரச்சனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தை நீங்க மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு அதையெல்லாம் உடைத்து உடைத்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்து ஒற்றுமைக்கு சான்றாக முத்துப்பேட்டையில பெண்கள், குழந்தைகள், தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நாம் உணர்ந்து கொள்ளணும், அடுத்த கட்ட தலைமுறையும் இந்து மதத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு மதம் மட்டும்தான் உலகத்துல எத்தனை மதத்தை பார்த்தாலும். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல அமெரிக்கா போறாங்க ஐயா, சிகாகோ போறாங்க. அன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் கூட்டு பேச சொல்றாங்க. விவேகானந்தர் அவருக்கு முன்பு ஒரு ஒரு மதத்திலிருந்து வந்த தலைவர்கள், குருமார்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க. விவேகானந்தர் அவர்கள் பத்தொன்பதாவதா மேடையில் ஏறி மைக் எடுக்கிறார். அப்ப எல்லோருமே என் மதம் சிறந்தது, என் மதம் பெரியது, என்னுடைய மதத்திற்கு எந்த மதமும் ஈடு இல்லைன்னு பேசுறாங்க. விவேகானந்தர் அவர்கள் அவங்க மைக் எடுத்தோடனே சொல்றாரு, எனக்கு முன்பு எல்லோருமே மதம் மதம்னு பேசுனீங்க, ஆனா நான் ஒரு தர்மத்திலிருந்து வந்திருக்கேன், ஒரு வாழ்வியல் முறையிலிருந்து வந்திருக்கேன், ஒரு மனிதன் எப்படி வாழ்வை வாழ வேண்டும் என்று புகட்டக்கூடிய ஹிந்து தர்மத்திலிருந்து வந்திருக்கேன். மதம் என்கின்ற அடையாளத்துக்குள்ள அந்த தர்மத்தை அடைக்க நான் விரும்பல. ஆனா எனக்கு முன்பு பேசின பதினெட்டு பேருமே மதம் மதம் என்று சொன்னனால நானும் சொல்லுகின்றேன், உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதமாக இருக்கக்கூடிய ஹிந்து மதத்திலிருந்து வந்து இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட அற்புதமான அடையாளம் வேற எந்த மதத்துல பாருங்க ஐயா, களிமண்ணை எடுத்து பிள்ளையாரை பிடிக்கிறோம், அதே பிள்ளையாருக்கு உயிர் ஊட்டுறோம். அந்த பிள்ளையாரை ஒரு ஒன்றாம் நாள், மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள் நாயப்படி முத்துப்பேட்டையில வெற்றி விநாயகர் ஊர்வலம் நாளைக்கு நடந்திருக்கு. ஆனா மாண்புமிகு நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு, உங்களுடைய மாவட்டத்துக்கு உங்களை பார்க்க வர்றாங்க. அதற்காக காவல்துறை எல்லாருமே நம்முடைய விழா குழு அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவங்ககிட்ட வேண்டுகோள் வச்சாங்க. இந்த ஊர்வலத்தை ஒரு நாள் முன்னதாக, எப்பொழுதுமே ஏழாவது நாளாக நடக்கக்கூடிய முத்துப்பேட்டை வெற்றி விநாயகர் ஊர்வலம் ஆறாவது நாளாக நடத்த முடியுமா? நீங்கள் எல்லாமே ஒத்துக்கிட்டு ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறீங்க. காரணம், நம்முடைய மேதகு ஜனாதிபதி அவர்கள் வரும் பொழுது அந்த விழாவிற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட பாருங்க, களிமண்ணிலிருந்து கடவுளை உருவாக்கி அந்த கடவுளுக்கு உயிர் கொடுத்து அந்த கடவுளை ஒரு ஒன்றாவது நாள், மூணாவது நாள், அஞ்சாவது நாள், ஏழாவது நாள் நாமளே கொண்டு போய் கரைக்கிறோம். ஏன் கரைக்கிறோங்க ஐயா? கடவுள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு பயன்படுறார். அதே கடவுளை ஊரில் இருக்கக்கூடிய குளத்துல கொண்டு போய் கரைக்கும் பொழுது கடவுள் களிமண்ணாக மாறும் பொழுது விவசாய பெருமக்களுக்கு பயன்படுகின்றார். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் களிமண்ணிலிருந்து வரக்கூடிய விநாயகர் மறுபடியும் களிமண்ணாக, மனிதன் தோன்றி பிறந்து ஆத்மா மட்டும் அப்படியே இருக்குதுங்க ஐயா. ஒரு இந்து தர்மத்தை மிக ஆழமாக பிரதிபலிக்கக்கூடியது விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. இன்னொரு பக்கம் பெரிய வருத்தம் என்னன்னாங்க ஐயா, தமிழ்நாடு முழுவதுமே புதிதாக ஒரு விநாயகரை நம்ம வைக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனை. பத்து டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் அனுமதி வாங்கணுங்க ஐயா. பத்து டிபார்ட்மெண்ட். நாம ஏதோ தப்பு பண்ற மாதிரி, நாம ஏதோ கொள்ளையடிக்கிற மாதிரி, நாம ஏதோ தவறான ஒரு செயல் செய்யற மாதிரி ஒரு புதிய விநாயகரை வைக்கணும்னா பத்து பேர்த்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். பத்து பேர், P W department, electricity department, fire service department, காவல்துறை, தாசில்தார், விஏ, பத்து பேர்த்துக்கிட்ட அனுமதி வாங்கி கஷ்டப்பட்டு ஒரு விநாயகர். நீங்க முத்துப்பேட்டையில ஆண்டாண்டு காலமாக பத்தொன்பது விநாயகர் அப்படியே இருக்கிறாங்க. ஆனா மக்கள் தொகை அதிகமா இருக்கு. இளைஞர்கள் விநாயகரை வைத்து கும்பிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஒரு ஒரு கிராமத்துக்கு போறாங்க. இதையும் அரசு யோசிக்கணும். இந்த ஒரு விழா மட்டும்தான் மக்களை இணைக்கக்கூடிய விழா. இன்னைக்கு நம்முடைய விநாயகர் சதுர்த்தி என்பது ஜாதி மதத்தை தாண்டி மக்களை கொண்டு வருதுங்க ஐயா. பணக்காரன் ஏழை என்று பார்ப்பதில்லை. நகரத்துல வசிக்கிறோம், கிராமத்துல இல்ல, எல்லாருமே வந்து நிக்கிறோம். இந்த ஒற்றுமையை அரசாங்கத்தால உருவாக்க முடியாதுங்க ஐயா. அரசாங்கம் எந்த திட்டத்தை போட்டு உருவாக்கும்? விநாயகர் சதுர்த்தி பெருவிழா தானாக ஒற்றுமையை மக்கள்கிட்ட உருவாக்குது. ஆனா அனுமதி கொடுக்க மாட்டோம், பத்தடிக்கு மேல விநாயகர் வைக்கக்கூடாது, விநாயகர் இப்படித்தான் இருக்கணும், இவ்வளவு கட்டுப்பாடுகள் போட்டு விநாயகர் நடக்கு. சென்னையில பாருங்க, விநாயகர் சதுர்த்தி பெருவிழால விநாயகர் போகக்கூடிய பாதையில நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அவர்கள் தொழுகக்கூடிய மசூதி இருக்கு. அந்த மசூதியை போலீஸ் அவங்களே போட்டு துணியை போட்டு மறைக்கிறாங்க. எதற்கு?
ஒரு மசூதியை நீங்க துணியை போட்டு மறைச்சீங்கன்னா அது மசூதிக்கும் அழகல்ல, அந்த பகுதியில செல்லக்கூடிய விநாயகருக்கும் அழகல்ல. யாரும் எந்த பிரச்சனையும் எங்கேயும் ஏற்படுத்த போவது கிடையாது. அரசு இவர்களாகவே காவல்துறையை தூண்டிவிட்டு இவர்களாகவே வேண்டும் என்று இந்த வேலையை செய்யும் பொழுது எப்படி மதத்திற்குள்ள அந்த விஷமத்தனம் என்பது அதிகரிக்க போகுது. யாரோ தவறான ஒரு மனிதன் தவறான ஒரு செயலை செய்து மறுபடியும் அந்த வன்மம் அதிகரிக்கும். இதெல்லாம் காவல்துறை யோசிக்கணும், அரசு யோசிக்கணும். ஒரு ஒரு ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா என்பது இவ்வளவு கட்டுப்பாடு போட்டு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலமா விழாவை நடத்த வைக்கிறாங்க. இதையெல்லாம் நிச்சயமாக இரண்டா கருப்பண்ணன் சொல்லிட்டாரு, அரசியலே பேசக்கூடாதுன்னு. அரசியலே பேசாம சில முக்கியமான விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் எனக்கு இருக்கு. ஏன்னா எல்லா மக்களும் எல்லா கட்சியிலிருந்து வந்திருக்கிறீங்க, அது பாராட்டுக்குரிய விஷயம். நான் எந்த கட்சியும் எந்த ஆட்சியும் குறை சொல்ல, பொதுவாக நான் சொல்லுகின்றேன், நீங்களே கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா ஊர்வலத்தை நடத்துவதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா? இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா? அது விநாயகருக்கு அழகா? இதையெல்லாம் கூட நம்ம யோசிக்கணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் தைரியமா முன்னாடி வந்து நிக்கணும். அவங்க பயந்துக்கிறாங்க, ஐயோ இதாயிருமோ, ஐயோ அதாயிருமோ. ஒரு விநாயக பெருமான் ஊர்வலம் எடுத்து செல்வதற்கு நம்ம நாட்டுல சுதந்திரம் கிடைத்து இத்தனை ஆண்டுகள் கழித்து பயந்தோம்னா எப்படிங்க? யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னும் அரசுக்கு பிரச்சனை, இன்னும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பிரச்சனை, மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்களுக்கு பிரச்சனை. இதையெல்லாம் கூட உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன். அதே நேரத்தில் ஐயா, இந்த ஒற்றுமை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வந்தோம், ஒற்றுமையா வந்தோம், எல்லோரும் சேர்ந்து நின்றோம் என்பதை தாண்டி ஒற்றுமையாக இந்த தர்மம் குலையாம பார்த்துக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாருங்க, எவ்வளவு பெரிய பெருமை, அயோத்தியில கோயில் கட்டினாங்க. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐநூறு ஆண்டுகளாக காத்திருப்புக்கு பிறகு அங்கே கோவில் கட்டப்பட்டது. பிரதமர் அவர்கள் நேரடியா போயிருக்கலாங்க ஐயா, நேரடியா போயிருக்கலாம், அயோத்தியாவுக்கு போக விரும்பல. அந்த பிரதமருக்கு தெரியும் இந்து மதம் இந்தியாவை ஒன்றாக பிணைத்திருக்கிறது. அந்த மனுஷன் ஒன்பது நாள் விரதம் இருக்கார். அதுல இரண்டு நாட்கள் தமிழ்நாடு வர்றார். தமிழ்நாட்டுக்கும் ராமபெருமானுக்கும் மிக அதிக தொடர்பு, அதிக சம்பந்தம் இருக்கு. ராமபிரான் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பிரதமர் போறார். எல்லாம் முடிச்சிட்டு அயோத்தியாவுக்கு போறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய நாட்டுல நம்முடைய தர்மத்தை நாம் நாம எந்த தர்மத்துக்கும் எதிரி இல்லைங்க ஐயா. எல்லாரும் அவங்கவுங்க மதத்தை நல்லா சாமி கும்பிடணும், நல்லா கொண்டாடணும். அதே நேரத்துல நாம் இருக்கக்கூடிய தர்மத்தை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ருத்ராட்சம் போடக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது திருநூறு வைக்கக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இவ்வளவு கட்டுப்பாடுகள் குழந்தைக்கெல்லாம் விதிக்கும் பொழுது ரொம்ப தவறா இருக்கு. இந்த மதத்திற்கு அழிவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. இது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நிற்கக்கூடிய தர்மம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல, நீங்கெல்லாம் மதம் மதம் என்று சொல்கின்ற காரணம், நான் தர்மத்திலிருந்து வர்றேன், நாயன் தர்மத்தை பார்க்கக்கூடிய வாழ்வியல் நெறியிலிருந்து வர்றேன். நீங்கள் மதம் என்று சொன்னாலும் நானும் சொல்லுகின்றேன், உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதத்திலிருந்து வந்திருக்கின்றேன்னு உதை உரை ஆரம்பிச்சார். அதை இன்னைக்கு அரசுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்துல எல்லோருமே அவர்களுடைய மத அடையாளங்கள், யார் யாரையும் தடுக்கலைங்கய்யா. திருநூறு வைக்கல எந்த தவறும் கிடையாது. அந்த குழந்தைக்கு ஆன்மீக நெறி, அந்த குழந்தைக்கு ஒரு தப்பு தப்பு எது சரி எதுன்னு சொல்லி கொடுக்கணும். ஒரு ருத்ராட்சம் போடுறதுல எந்த தவறும் இல்லை. அதை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பிரச்சனை ஏற்படுத்துறாங்க. அதையெல்லாம் கூட இது போன்ற ஒரு அற்புதமான விழாவில் நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. வேற எந்த பண்டிகையில் நம்ம சேருவோங்க ஐயா? நம்ம எல்லோருமே, எல்லோருக்கும் வேலை இருக்கு, எல்லோரும் கடினமா உழைக்கிறீங்க, எல்லோருமே பிஸியா இருக்கிறீங்க. இது போன்ற பண்டிகையில மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஒன்னா வந்து சேரோம். அந்த காலத்துல சினிமா தியேட்டருக்கு போறீங்க, இப்ப அதுவும் போறதில்லை. முதல்ல வார சந்தை இருந்தது, அதுக்கும் நம்ம போறதில்லை. இன்னைக்கு இது போன்ற சதுர்த்தி விழாவுல, இது போன்ற பெருவிழால தான் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தர்மத்தை, நம்முடைய மதத்தை பேணி காப்பதற்கு, பாராட்டுவதற்கு, போற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. அதனால் நிச்சயமாக இந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட கொஞ்சம் கவனம் கொடுத்து இந்த தர்மத்தை இன்னும் வலிமையாக, இன்னும் ஆழமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பா இளைஞர்கள், நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமாக முத்துப்பேட்டை கருப்பண்ண கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றேன், நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். மிகச் சிறப்பாக பேட்டை சிவானெல்லாம் இருக்காங்க, மிகச் சிறப்பாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்தியா முழுவதுமே, ஏன் தமிழ்நாட்டில் அதிகமா ஏரி குளங்கள்லாம் தண்ணி இல்லைங்க ஐயா, வத்தி போச்சு. இன்னைக்கு விநாயகரை கொண்டு போய் நம்ம கரைக்கணும்னாவே சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி லாரி கொண்டு வந்து குளத்துக்குள்ள தண்ணி விட்டு விநாயகர் கரையும் அளவுக்கு தண்ணி விட்டு விநாயகர் கரைந்த பிறகு கிளம்பி போயிடுவாங்க. அது விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய அவமானங்க ஐயா. அரசு எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க, விவசாயத்தை பொறுத்தவரை வேலை செய்யல. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கணும். முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில நாம் ஏரி குளத்தை நாம சுத்தம் பண்ணுங்க ஐயா. நாம ஏரி குளத்தை உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க எவ்வளவு ஆர்வமாக இந்த விழாவில் இருக்கிறீங்களோ, நீங்க ஒரு ஜேசிபியை கொண்டு போய் ஒரு நூறு இளைஞர்கள் போய் ஒரு குளத்தை சுத்தம் பண்ணி குளத்தை கொஞ்சம் தோண்டி தூர்வாரி தண்ணி வரக்கூடிய பாதைகள் எல்லாம் நேர்படுத்தி வைக்கணும். மழை பெய்யும் பொழுது தண்ணி தேங்கும். ஒரு குளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை. அதனாலதான் பெரியவர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குளத்துல போய் நம்ம கரைக்கிறோம். ஏன்னா ஊர்ல குளம் இருந்தால்தான் ஊருக்கு அடையாளம், ஊர்ல குளம் இருந்தா தான் விவசாயம் பெருகும். அந்த குளத்துல நாம களிமண்ணை போய் சேர்த்தா தான் அந்த குளத்துக்கு அழகு. அதனால் நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ள எல்லா இடத்திலும் நம்முடைய சொந்தங்கள் குளம் எங்கெல்லாம் இருக்கோ, ஏரி எங்கெல்லாம் இருக்கோ, நீங்க உள்ள இறங்கி சுத்தம் பண்ணி அதுல நீர்நிலையை தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இளைஞர் சக்தி இங்க நினைச்சா அது முடியும். நானும் வந்தேன், மைக் இருக்கு, நாலு வார்த்தை பேசணும் இல்லைங்க ஐயா. இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. நாமளும் செய்யணும். இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். கண்டிப்பா நம்ம ஊர்ல ஏரி குளத்தை இளைஞர்கள் நீங்க கையில் எடுக்கணும். அதை நீங்க சுத்தம் பண்ணி தண்ணி இருப்பளவு கொள்ளளவு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும். அது நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க செய்யணும். அதே நேரத்துல விவசாய பெருமக்கள், திருவாரூர் இந்த பகுதி முத்துப்பேட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு கண்ணு கெட்டிய தூரம் வரை வயல்காடுகள் இருக்கக்கூடிய பகுதி. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் மீது ஒரு பெரிய கண்ணு வச்சு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மாச வருஷ வருஷம் ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்க ஐயா. எண்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டத்துல பயனடைஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, மொத்தம் மக்கள் தொகை எட்டரை கோடி, அதுல விவசாய பெருமக்கள் இரண்டரை மூன்று கோடி பேர் விவசாயம் பார்க்கறாங்க. அதுல கிட்டத்தட்ட காடு வச்சு விவசாயம் பார்க்கறவங்க எண்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கு இன்னைக்கு பயிர் காப்பீடு திட்டம் இதெல்லாம் கூட திருவாரூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா உங்களுடைய உழைப்புல அடுத்த கட்டம் இன்னும் திருவாரூரை பொறுத்தவரை தொழில்துறையில நம்பர் ஒன் மாநிலமாக வர வேண்டும். இன்னைக்கு திருவாரூரை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். நம்ம நம்பர் ஒன் மாவட்டமாக இந்த மாநிலத்தில் வரணும். நீங்க எல்லாம் சேர்ந்து அதை நடத்தி காட்டணுங்க ஐயா. எழுச்சி இருக்கணும், தர்மத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய பற்று இருக்கணும், தர்மத்தின் மீது நமக்கு.